ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு கடவுளிடம் வேண்டிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ணா பொன்னி நெல் நாற்று நடுறது. ஒரு நாளைக்கு இவங்களுக்கு 200 ரூபாய் சம்பளம் தராங்க. காலையில் 8லேருந்து 12 மணி வரைக்கும். நம்ம சாப்பிட்ற சாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கைக்கு வருது. அரிசியை சாப்பாட்டை யாரும் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க.
நம்ம
காலையிலேருந்து பண்ணுறீங்களாக்கா வேலை? காலையிலேருந்து பண்ணுறீங்களா?
காலையிலேருந்து தான் பண்றோம்.
ஆ.
7 மணில ஐயா.
ஆ.
7 மணி. 7 மணின்னு தான் வந்து.
என்ன நெல்லுக்கா இது?
இதா.
ஆ.
டீலர்ஸ் இல்ல.
ஆ.
நீ பார்த்து சொன்னால உங்ககிட்ட கொஞ்சம் நாத்து பாரு. கிருஷ்ணா பொன்னி தானே இது?
கிருஷ்ணா பொன்னி.
அது இன்னும் சிறுசாக்குது.
ஆ.
அது இன்னும் சிறுசாக்குது. கிருஷ்ணா பொன்னி இல்லது. அது மாதிரி எந்த நெல்லா அதுல வந்து.